இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராதிகா வந்து வேலை பார்த்து கொண்டிருக்க வெளியில இருந்து ராதிகாவின் அம்மா வர, நீ மயு கூட இருப்பானிலே நினைச்சா வெளியே இருந்து வாரா என்று சொல்ல, காம்பவுண்டில் வந்து நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்று சொல்லுகிறார். உடனே வந்து காலிங் பெல் சத்தம் கேட்க மாப்பிள்ளை தான் என்று சொல்ல, உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்க, நான் பார்த்து தான் வந்தேன் என்று சொல்லிவிட்டு நானே போய் கதவை திறக்கிறேன் என்று திறக்கிறார். கோபி உள்ளே வந்தவுடன் வந்து கோபி போடட்டுமா மாப்பிள்ளை என்று கேட்க, வேண்டாம் என்று கோபி சொன்னவுடன் ஏன் அந்த வீட்டில் வந்து குடிச்சிட்டீங்களா என்று கேட்க பிரச்சனையை வந்து ஆரம்பிக்கிறார். உடனே வந்து கோபி, நான் அந்த வீட்டுக்கு போனது உண்மைதான், செழியன் குடிச்சிருந்தான் விட்டுட்டு வந்தேன் என்று சொல்ல, அன்னைக்கு நீங்கள் கொல்லி போடக்கூடாதுன்னு சொன்ன அப்போ உங்கள் பையன் உங்கள் கூடவா நின்னா என்று மீண்டும் பேச கோபி வந்து கடுப்பாகி, ட்ரீட்மெண்ட் வந்தால் ட்ரீட்மெண்ட் வந்த வேலையை மட்டும் பாருங்கள், தேவையில்லாமல் பேசி பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க என்று பேச, அதற்கு வந்து உடனே வந்து ராதிகாவும் பாக்கியாவும் வீட்டிற்கு போன விஷயத்தை வந்து சொல்லிவிடுகிறார். கோபி, நீ எதுக்கு ராதிகா அவங்க போனா என்று சொல்ல, அவங்க வேணா இவன் மேலே வந்து அக்கறை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இவ அப்படி இருக்க முடியாதுல்ல என்று சொல்ல, கோபி அவங்களுக்கு தான் பாக்கியம் இருக்கா, இல்லை நீ எதுக்கு போறா, தேவையில்லாமல் அக்கறைப்பட தேவை கிடையாது என்று சொல்லிவிட்டு கோபி வந்து கிளம்புகிறார். உடனே வந்து ராதிகாவின் அம்மாவிடம் வந்து நான் எதுக்கு அந்த வீட்டுக்கு போனேன்னு கோபிக்கு தெரியாது, ஆனால் உனக்கு தெரியும் இல்லைன்னு சொல்லிவிட்டு கோபி சொன்னதையே தான் நானும் சொல்கிறேன், ட்ரீட்மெண்ட் வந்தால் அந்த வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதுன்னு சொல்லிவிடுகிறார். அமிதாவும் நிலாவும் வந்து தூங்கி கொண்டிருக்க எழில் சாரி நிலா சாரி அமிதா இது எல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு தான், நான் நல்ல நிலைமைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் சந்தோஷமாக இருக்கலாம், உங்களை கஷ்டப்படுறதுக்கு என் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு என்று யோசிக்கிறார். அம்மா கிட்ட பேசினா நல்லா இருக்குமென்னு தோணுது என்று போனை எடுத்து பண்ணிட்டு உடனே வந்து கட் பண்ணுகிறார். ஏற்கனவே வந்து அம்மா தானே நம்மளை இவ்வளவு நாளாக வந்து சுமந்துக்கிட்டு இருந்தாங்க, திரும்பவும் வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி கஷ்டப்படுத்த விரும்பலை என்று யோசித்து விட்டு படுக்கிறார். உடனே வந்து பாக்கியா எழிலிடம் அந்த போனை வந்ததை பார்த்துட்டு வீட்டு திரும்பி வந்து பண்ண வந்து சரி எழில் நான் போன் வந்ததை கவனிக்கலைன்னு சொல்ல, இல்லைம்மா நான் உடனே வந்து கட் பண்ணிட்டேன்னு சொல்கிறார். பிறகு வந்து நலம் விசாரித்து விட்டு ஏதாவது பிரச்சனையா இல்லைன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா என்று சொல்கிறார். நீ என்னோட பையன்டா, நீ முதல் வார்த்தை பேசும்போதே எனக்கு தெரியும் சொல்லு என்று கேட்க, அதற்கு எழில் பிரச்சனை இல்லைம்மா, ஆனால் ஒரு கேள்வி இருக்கு என்று கேட்க, சொல்லுடா என்று பாக்கியா கேட்கிறார். ஏண்டா இப்படி கேட்கிற, ஏ பிசிடி கூட தெரியாமல் இருந்த என்ன பாக்கியா எனக்கு வந்து ரெஸ்டாரண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தினது, அதுக்கு காரணம் வந்து உழைப்பு தான், இந்த டைரக்டர் ஆகிறதுக்கும் நீ நிறைய உழைச்சிருக்க, கண்டிப்பாக நீ டைரக்டர் ஆகுவா என்று உறுதியாக வந்து சொல்ல எழில் வந்து கண்கலங்குகிறார். டைம் ஆயிடுச்சு, நீ போய் தூங்கு என்று ஆறுதல் சொல்லிவிட்டு போன வைக்கிறார். மறுநாள் வந்து காலையில் வந்து ஜெனி கிச்சனுக்கு வர பாக்கியா காப்பி கொடுக்கிறார். செழியன் பற்றி விசாரிக்க ஜாக்கிங் போக கிளம்பிட்டு இருக்கான் என்று சொல்கிறார். நீ கவலைப்படாதம்மா, இனிமே செழியன் குடிக்க மாட்டான் என்று சொல்லிவிட்டு நான் பேசுறேன் என்று சொல்கிறார். ஆனால் வந்து ஆபீஸில் இருக்கிற பிரச்சனை கூட எனக்கு தெரியுமாண்டி, இருந்தாலும் வந்து செழியனுக்கு ஏதோ ஒரு பொண்ணு கூட வந்து அப்பர் இருக்கும் போதோ தோணுது என்று சந்தேகப்படுகிறார். அப்படியெல்லாம் கண்டிப்பாக இருக்காது ஜெனி என்று சொல்லி கொண்டிருக்க அதே நேரம் பார்த்து செழியன் வருகிறார். பாக்கியா தனியாக பேச வேண்டும் என்று செழியனை வந்து ஈஸ்வரி ரூமுக்குள்ளே வந்து அழைத்து செல்கிறார். ஈஸ்வரி வந்து குடித்தது வந்ததுக்கு வந்து செழியனை வந்து திட்டுகிறார். உடனே அதுக்கு வந்து கூட அப்பா வந்து எதுக்கு என்னையும் என் பையனையும் வந்து பிரிக்கிறீர்களா என்று கேட்பான்.
என்று சொல்லிவிட்டு அனும் அமைதியாகிறார். உடனே வந்து பாக்கியா, நீ குடிச்சிட்டு வந்தது எங்கே போய் நிற்குதுன்னு தெரியுமா, திரும்பவும் வந்து ஒரு பொண்ணு கூட அப்பர் இருக்கிற மாதிரி நினைக்கிறா என்று சொன்னவுடன் செழியன் வந்து அதிர்ச்சி அடைகிறார். ஜெனியிடம் வந்து சாரி கேட்டுவிட்டு இனிமேல் வந்து குடிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பி விடுகிறார். அனைவரும் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்க இனியா வந்து ரிஹர்சல் பற்றி பேசி கொண்டிருக்க குடும்பத்தினர் என்ன சொல்கிறார்கள், அதற்கு இனிவா இனியாவின் பதில் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.